ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் கிராமத்து ஸ்டைலில் வந்து ஒரு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். வாங்க, ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குக்கரில் எண்ணெய் விட்டு அரைச்சி விழுத போட்டு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது வேகிற ஸ்டேஜில் இன்னொரு கடாயில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, கசகசா, சோம்பு, சீரகம், மிளகு, தனியா மிளகு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு போட்டு எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க. மணம் நல்லா வரும். வறுக்கும் போதே உங்களுக்கு அந்த மணம் வரும். மணம் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற போடுங்க. ஆற போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதை வந்து நல்லா ஆறணும். ஆறுனா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு அட்லீஸ்ட் 1 மந்த்துக்காவது நல்லா ஸ்டோர் பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து நான் இப்போ பண்ணுறது வந்து 1 மந்த்து கூட வராது. ஏன்னா எங்கள் வீட்டில் அடிக்கடி biryani, chicken 65, chicken gravy, mutton gravy இப்படின்னு ஏதாவது ஒன்று செஞ்சிகிட்டே இருப்போம். அதுக்கு அது சீக்கிரம் காலியாகிடும். ஸோ அதுக்கு தான் நான் மொத்தமாக செஞ்சுறேன். 1 வீக்கு 1 வீக் எங்களுக்கு ஸ்டோர், ஓகேங்களா? நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு அன்னன்னைக்கு செய்யணும்னா கொஞ்சமாக போட்டு நீங்கள் வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து குக்கரில் வந்து நம்மளுக்கு வெங்காயம்லாம் போட்டோம் பார்த்திங்களா, பேஸ்ட்டு, அது நல்லா ட்ரை ஆகி நல்லா எண்ணெய் விட்டுடுச்சு. எண்ணெய் விட்டோடனே இப்போ நான் வந்து தேவையான அளவு, அதாவது அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு கொஞ்சமாக ஒரு 4 டீஸ்பூன்னு தயிர் போடுறேன். தயிர் போட்டு நல்லா அது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. பண்ண பிறகு இப்போ வந்து சிக்கனை போடுங்க. சிக்கனை வந்து எப்படி வாஷ் பண்ணணுன்னா, உப்பு, கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வைங்க. ஒரு 4-5 வாட்டியாவது தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் தாங்க க்ளீனாகும், ஸ்மெல்லு போகும். அந்த கவுச்ச ஸ்மெல் இருக்கு இல்லைங்களா, அது போகும். இப்போ வந்து சிக்கனை போட்டாச்சு. சிக்கன் நல்லா போட்டு அந்த தயிர், வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து ஒரு 10-15 நிமிஷம், 10 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு மிளகாத்தூள், உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு அளவு பார்த்து போடுங்க. நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏற்கனவே நான் உப்பு போட்டதுனால அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு நம்ம ஜாரில் ஒட்டியிருக்குங்க இல்லையா, அதை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை குக்கரில் ஊற்றி கறிக்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க. எனக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து இட்லி செய்ய போகிறேன்.
அதனால் அந்த இட்லிக்கு தேவையான கொஞ்சம் குழம்பு வேணும். என்கிட்ட வந்து என்னோடய டியூஷன் பசங்க வேறு என்கிட்ட வந்து ஆண்டி ஆண்டி எனக்கும் வேணும் கிரேவி அப்படின்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு செய்கிறேன். அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் இல்லைங்களா? குட்டி பசங்க ரெண்டு பேரும் வாசனையை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்களுக்கும் ஓகே. 2 விசில் விட்டு நான் வந்து இறக்குறேன். ஏன்னா நான் கிண்டும் போதே சிக்கன் பாதி வெந்துருச்சு. அதனால் இப்போ இதில் வந்து 2 விசில் விட்டு இறக்க போகிறேன். இறக்க போகிற நேரத்தில் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பட்டை லவங்கம்லாம், அந்த பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் போட்டு நான் கிண்டி இறக்கியாச்சு. குழம்பு 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இறக்குன பிறகு விசில் ஆறின பிறகு மிளகுத்தூள் போடுங்க. மிளகுத்தூள் போட்டால் அது பெப்பரோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு ஹையஸ்ட்டாக வரணும். அதுவும் கொத்தமல்லி தலையும் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூப்பரான கிரேவி ரெடி. கிராமத்து ஸ்டைல் கிரேவி நான் ரெடி பண்ணிட்டேன். வாங்க சாப்பிடலாம். உங்களோட அன்பு மாதிரி இருக்கும். Thank you.